அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படணுன்னு சொல்ல சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் ஆக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் கார்த்திகை நட்சத்திரத்தின் சிறப்பான பலன்களை வந்து காணவிருக்கிறோம் கார்த்திகை நட்சத்திரங்கள் வரிசையில் மூன்றாவது நட்சத்திரமாக இருக்குது இதனுடைய முதல் பாதம் வந்து மேஷராசியிலையும் ரெண்டு மூன்று நான்கு வந்து ரிஷபராசிலையும் இருக்கும் அப்போ செவ்வாயின் ஒரு தாக்கமும் ஒரு சுக்ரனின் தாக்கமும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இருக்கும் அக்னியில் தோன்றி பொய்கையில் பிறப்படுத்த சரவணனாகிய முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்போ முருகனாலே ஜோதிடத்தின் தலைமகன் தமிழ் முதன் முதன்மகன் அப்படின்னு சொல்லலாம் அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரம் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுகிறார் அதனால தான் அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து ஆறு நட்சத்திரங்களை கொண்டது அந்த நட்சத்திர கூட்டம் இந்த கார்த்திகையின் சிறப்பம்சங்கள் ரொம்ப சிறப்பு கார்த்திகைனாலே ஒரு ஆளுமை திறன் வந்துடும் ஏன்னா இதனுடைய குணம் என்னென்னா ராஜச குணம் பத்து பேரை வந்து நிர்வகித்து வந்து இவங்க சிறப்பாக வந்து செயல்படுத்துவாங்க இவங்க கீழே வந்து ஒரு வேலை செய்கிறவங்களை வந்து நல்லா கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பலி நடத்துதல் இவங்கக்கிட்ட இருக்கும் இவங்க வந்து வேகம் வேகம் உடையவர்கள் அதிகப்படியான கோவம் இருக்கும் கோவம் தான் எதிரில் இருக்கிறவங்க என்ன வயசுன்னு கூட அவங்க கண்ணுக்கு அந்த இடத்துல தெரியாது ஒரு நெறிப்படுத்தும் ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் நல்லது கெட்டது எதுன்னு சொல்லிட்டு ஆராய்ந்து அறிந்து பார்க்கக்கூடியவர்கள் அப்படி இருந்தாலும் கூட கோவம் வந்துருச்சுன்னா இவங்களை வந்து யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது இந்த கோபத்தை வந்து இவங்க வந்து குறைத்து கொள்ளணும் கார்த்திகை நட்சத்திரம் வந்து ஒரு சின்ன விஷயத்தையும் பெருசு படுத்தி ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை நட்சத்திரம் வந்து என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க வந்து ஒரு பகை நட்சத்திர லக்னமாக இருந்துருச்சுன்னா இப்போ இது சூரியனுடைய நட்சத்திரம் சனி சுக்கரன் லக்னத்தில் இவங்க வந்து உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கொஞ்சம் சிறுவயதாக இருந்தால் கூட ஒரு உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் எங்களுக்கு வந்து தாக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரொம்ப தாய் மீது தாய்மொழி மீதுலாம் பற்று கொண்டவங்க அதனால தான் இராணுவம் போலீஸ் இதிலெல்லாம் வந்து இவங்க வந்து நாட்டு சேவைக்கு ஈடுபடக்கூடிய வேலைகள் எல்லாம் ரொம்ப ஈடுபாடாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப உணவு பிரியர் இவங்க ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க அதாவது ஒரு சத்தான உணவெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்க பெரும்பாலும் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ் அதாவது அரசாங்கமே காத்து கொண்டிருப்போம் இவங்க கட்டளைக்கு அந்த மாதிரியான ஒரு சிறப்பான பொஷிஷனில் இருக்கக்கூடியவங்க ஏன்னா முதல் பாதம் செவ்வாயின் வீட்டில் இருக்கும் அப்போ அவங்களுடைய வேகம் எப்படி இருக்கும் கட்டுக்கடங்காத வேகம் இவங்க இருந்து வீட்டில் பேசினா கூட ஒரு ரெண்டு தெரு தள்ளி கேட்கும் அதே போல் இவங்க யாருடைய வம்புக்கும் போக மாட்டாங்க அடுத்தவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அதை தீ விட மாட்டாங்க ஆனா இவருடைய கோபம் விவேகம் எங்கன்னா இவங்களுக்கு பயன்படாது இவங்க போய் கூட அந்த மாதிரி செஞ்சிட்டாங்கன்னா அங்கே வந்து ஒரு மூக்கருப்பட்டு தான் வருவாங்க இந்த கோபம் விவேகம்லாம் அடுத்தவங்களுக்காக இவங்க யூஸ் பண்ணும்போது அது ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சிடும் ஏன்னா இது செவ்வாயின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் இந்த செவ்வாயின் தோஷம் எப்படி இவங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க முற்பிறவிலே வந்து என்ன பண்ணியிருப்போம் நம்ம யாருக்காவது நம்ம பண்ணுறது தான் அந்த கர்மாவே எடுக்கிறோம் இவங்க வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு இடையூறு செய்திருந்தாலோ ஒருத்தங்களை வேலை இழக்க வைப்பது அதே போல் இவங்க வந்து ஒரு திருமணத்தை நிறுத்துவது அதே போல் தம்பிங்களுக்குல அண்ணன் தம்பிங்கக்கிட்டலாம் அந்த சொத்துக்களை வந்து ஏமாத்துறது அதே போல் ஒரு வண்டி வாகனத்தில் வந்து ஒரு நம்ம ஒரு ஏமாற்றுதல் செய்கிறது இந்த மாதிரி பொழுது ஒரு கணவன் மனைவியை பிரித்து வைப்பது இந்த மாதிரிலாம் செய்யும் போது போது இவங்களுக்கு இந்த தோஷம் வந்துடுது அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த செவ்வாயின் தோஷம் பெற்ற நட்சத்திரமான கார்த்திகை இந்த இதில் வந்து என்ன பண்ணுன்னா அதுக்கு நம்ம பாசிட்டிவாக வந்து நம்ம நடந்து கொண்டு வந்துடணும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கூட பிறந்தவங்களோட எந்த ஒரு வாக்குவாதமும் எதுவும் வைக்கக்கூடாது அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு சொந்தமாக ஒரு சொத்துன்றதே அமையாது ஒரு சொந்தமாக ஒரு சொத்து அமையது கூட ஒரு தள்ளி போகும் இவங்க பேரில் அமைக்கணும்னா அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு பூர்வீகத்தில் ஒரு வழக்கு இருக்குது ஒரு சொத்தில் பிரச்சனை இருக்குன்னா இவங்க கோர்ட்டு கேஸுன்னு போகக்கூடாது இவங்களே வந்து நான் பேசி அதாவது சூசகமாக பேசி தீர்த்து கொள்ளணும் அதே போல் ஒரு வண்டி வாகனம் இதெல்லாம் போகிறோம் செய்கிறோன்னா க கவனமாகவும் இருக்கணும் அதே போல் கையில் காலெல்லாம் கொஞ்சம் அடிபடாமல் பார்த்து கொள்ளணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இருக்கணும் அதே போல் இவங்களுக்கு என்னென்னா அவங்க கன்னி பெண்ணின் தோஷமும் இவங்க குடும்பத்தில் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க கா திருமண விஷயத்தில் ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் காதல்லாம் செஞ்சால் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது காதல் தோல்வியினால் ஒரு மன அழுத்தம் மன சோர்வு ஏற்படும் காதலும் ஒரு சிலருக்கு பிடிக்காது என்னடா இந்த காதலை வேறு பண்ணிவிட்டு இதில் கஷ்டப்படணுமா நினைப்பாங்க ஒரு சிலர் வந்து சிறிய வயதிலேயே இந்த காதலை பண்ணிவிட்டு கஷ்டப்படுறவங்களும் உண்டு இந்த கார்த்திகை நட்சத்திரம் வடிவம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஹோம எரியக்கூடிய நெருப்பு கத்தி வடிவம் போன்ற மேஷத்தில் இருக்கிற கத்தி வந்து ரொம்ப கூர்மையான கத்தி ரிஷபத்தில் இருந்த கார்த்திகை கொஞ்சம் தனிக்கும் கோபம் கோபம் தணிந்தாலும் அங்கே வந்து அந்த கோபம் அந்த ஈகோ ஆங்காரம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் என்னுடைய பறவை வந்து மயில் நம்ம முருகப்பெருமானுடைய வாகனம் மயில் அதே போல இவங்களுடைய யோனி என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடு இந்த ஆடுக்கு தேவையான பெண் ஆடு அதுக்கு ஆடு தேவையான உணவுகளை வந்து வழங்கும் போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த என்ன தேவதை அக்னி அக்னி பகவான் தான் அதாவது ஓமத்துக்கு தேவையான வாங்கி கொடுப்பதன் மூலமோ இல்லை ஓமம் நடக்கக்கூடிய இடங்கள் போய் இவங்க அமர்வதன் மூலமோ இவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து சிறு இருந்தே இவங்க என்ன பண்ணணும் அதனால் நேர்மறையாக நல்லா வந்து எதையுமே பாசிட்டிவாக நினைக்கக்கூடியதாக இருக்கணும் இவங்க எதை நினைக்கிறாங்களா பாசிட்டிவாக நினைச்சா பாசிட்டிவாக நடக்கும் அதை நெகட்டிவாக மனசில் போட்டாங்கன்னா நெகட்டிவாகவே இருக்கும் அதனால் வந்து எதையுமே வந்து ஒரு நேர்மறையாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு சிறிய வயதிலேயே இந்த பகை ந லக்னங்களில் விழும்போது எங்கள் உடல்நிலை பாதிக்கும் ஒரு சிலருக்கு வந்து ஃபிட்ஸு க கண்கள் பாதிக்கப்படுறது நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உஷ்ண சம்மந்தப்பட்ட நோயெலாம் வரும் இவங்க சிறு வயதில் உடம்புலாம் ரொம்ப முடியலன்னா திருக்கடையூர் சென்று வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பு இவங்க வந்து பேச்சில் வந்து ரொம்ப கண்ணியம் இருக்கும் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க தைரியமாக இருப்பாங்க அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே வந்து ஒரு ஃபோர்ஸாக பேசக்கூடியவங்க அவங்க பேச்சில் வந்து என்றைக்குமே ஒரு நியாயம் ஒரு தெளிவு அந்த ஒரு தோரணை இருக்கும் ஒரு மிடுக்கான தோரணையெலாம் இருக்கும் அதுபோல் வந்து இவங்க வந்து இந்த ஆர்கிடெக்ட் அதே மாதிரி கலைகளையும் வந்து பயிலுவாங்க இவங்களுக்கு வந்து ஒரு உடற்பயிற்சி சம்பந்தமான ஒரு கலைகளை கற்றுக்கொள்வதிலும் இவர்களுக்கு ரொம்ப ஆர்வமும் இருக்கும் அதே போல் கோவம் வந்துட்டா இவங்கள வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது அதை தான் நான் திருப்பி சொல்கிறேன் அதை மட்டும் வந்து இவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கொள்ளணும் இவங்க வந்து எந்த நிலையில் இருந்தாலும் ஆரம்ப நிலையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில் இருந்தாலும் பின்னாடி வந்து இவங்க வந்து சிறப்பாக வந்துடுவாங்க காதல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் அவசரப்பட்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது ஏன்னா இவங்களுக்கு திருமணமே தடை திருமண வாழ்க்கையிலேயும் பிரச்சனை திருமணம் தாமதம் திருமணமே இருக்காது ஏன்னா போன ஜெனம்தான் அதுக்கு தானே ஒரு பிரச்சனை பண்ணியிருக்கோம் அதே போல் வேலையும் சாமானியத்தில் அமையாது வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில் பணிச்சுமை ஒரு வேலையை நிரந்தரமாக இருக்க முடியாது அதுக்கு தான் நம்ம பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கோம் ஏற்கனவே சொல்லிட்டேன் சொத்தும் அமையாது நம்ம பேரில் அதுக்கும் வந்து நம்ம கஷ்டப்படணும் அதே போல் வண்டி வாகனங்கள் இதெல்லாம் போ சொல்லு செல்லும் பொழுதும் சிறு வயதில் இதை தான் அடிப்பட்டு தலையில் அடிபட்டு ஒரு சிலருக்கு ஒரு தழும்பு ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் அதனால் உடல் உபாதை ஏற்படுறதுக்கும் எங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதாவது சிறு வயதாக இருந்தாலும் ஏன்னா சூரியன் சா சரியாக இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு கிரக அமைப்பும் சரியாக இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இவங்களுக்கு வந்து ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளோடலாம் இவங்க ரொம்ப வந்து எதிர்பார்ப்பெல்லாம் வைக்கக்கூடாது ஏன்னா இவங்க வந்து கூட பிறந்த உடன்பிறப்புகளோட ஒரு தொழில் செய்கிறேன்னு சொல்கிறதோ இல்லை அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஆர்கூமெண்ட் வச்சுக்கிறதோ இதெல்லாம் விட்டு கொடுத்து போயிடணும் ஏன்னா உடன்பிறப்புகளுடன் எந்த ஒரு விஷயமும் இவங்களுக்கு என்றைக்குமே ஒத்து வராது நம்ம ரொம்ப நல்லா இருக்கிறோமே எல்லாருக்கும் உதவி செய்கிறோமே நம்ம வந்து எல்லாருடைய கஷ்டங்களையும் நம்ம கஷ்டமாக எடுத்து அவங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறேன் ஆனால் நம்ம உறவுகள் நம்மக்கிட்ட நெருங்க மாட்டுதே தள்ளி நிற்குதே அப்படின்ற ஒரு மன அர்த்தம் இருக்கும் ஏன்னா இது செவ்வாயின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் அதனால் சம்பந்தம் அதே மாதிரி ஒரு சுமூகமான உறவு இல்லைன்னு ரொம்ப போட்டு கூடாது அவங்கக்கிட்டலாம் விட்டு கொடுத்து வந்து ஒத்தை நம்ம எதிர்த்து நிற்கக்கூடாது அதே போல திருமண வாழ்வில் ரொம்ப விட்டு கொடுத்து போயிடணும் ஏன்னா நம்மளுக்கு தான் வந்து நம்ம பண்ணி அதுக்கு இந்த மாதிரி இந்த காலகட்டம் நம்மளுக்கு அமைப்பு திருமண வாழ்க்கையில விட்டு கொடுக்கிறாங்க ஆணாக இருந்தாலும் விட்டு கொடுக்கற மாதிரி இருக்குது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ரொம்ப நிதானத்தை கடைபிடித்து செல்வது ரொம்ப ரொம்ப அவசியம் பொசசிவ் அதிகமாக இருக்கும் அந்த பொசசிவெல்லாம் ரொம்ப கொள்ளணும் குறைச்சிக்கொள்ளணும் என்ன சொல்கிறது எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஈகோவை விட்டு விட்டு நமக்கு இந்த காலகட்டம் ஏன்னா இது வந்து ஒரு டீனேஜை கடந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து இதில் பக்குவம் அடைந்து கொள்ளலாம் அதே போல் நீங்கள் இந்த காலகட்டம் இராணுவம் போலீஸ் துறையில் வேலைக்கு போய் சேர்ந்தாலும் அந்த துறையிலலாம் நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும் இவங்க வந்து அக்ரிகல்ச்சரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான துறை அதே போல் ஒரு ரியல் எஸ்டேட் சம்பந்தமான ஒரு ஃபீல்டு ஒரு ஆர்கிடெக்ட்லாம் படிக்கிறாங்கன்னா இவங்க என்ன பண்ணலான்னா இதில் வந்து இவங்க உழைப்பை தான் போடணும் அதே போல் கமிஷன் பேஸாக பண்ணலாம் ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சாங்கன்னா அதில் வேலையும் அதாவது தொ முதலாளி தொழிலாளி ரெண்டு வேலையுமே இவங்க செஞ்சிடணும் அப்படி செய்யும்போது செவ்வாயுடைய தொழிலாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி நெருப்பு சம்மந்தப்பட்ட இடங்களில் வெயில் வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து இந்த செவ்வாயுடைய பாதிப்பு இவங்களுக்கு இந்த இருப்பாங்க அதே போல் அவங்களுக்கும் வந்து இவங்க வந்து ரொம்ப உதவி செய்யும்போது இவங்களுக்கு இதெல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாகவே அமையும் இப்போ இவங்களுக்கு வந்து இந்த சொல்லியிருக்கிற இந்த மிருகம் இந்த பட்சி அதே போல் இதோடைய மரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அத்திமரம் இந்த அத்திமரத்தை வந்து வளர்க்குறதோ இல்லை வந்து நீங்கள் இந்த அத்தி மரத்தை வந்து இருக்கிற கோயில்களில் போய் வழிபடுறதோ இல்லை அந்த அத்தி மரத்தை வந்து உங்களுக்கு திருமணமே நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தானமாக அந்த திருமணத்தில் கொடுக்கறதோ உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் இந்த உடைய பட்சி யோனி அதாவது மிருகம் பெண் ஆடுன்னு சொல்லியிருக்கிறோம் இவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது வாழ்நாள் முழுவதும் இதை வந்து பார்க்கறது நம்ம கண்ணில் படுற மாதிரி வைக்கிறது தொழில் நிறுவனங்களில் இந்த சின்னங்களை வந்து பயன்படுப்படுத்துவது இதெல்லாம் பொழுது நம்மளுக்கு வந்து இந்த தோஷங்கள்லாம் நீங்கி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து ஆரம்ப தசன் பார்த்திங்கன்னா சூரிய தசை இந்த சூரியன் சிறப்பாக இருக்க பட்சத்தில் தந்தைக்கும் நல்ல சிறப்பாக கொடுத்துரும் அதே போல் குடும்பம் வந்து நல்ல செல்வ செழுமையாகவும் வளமையாகவும் இருக்கும் சூரியன் சிறப்பாக இல்லாத பட்சத்தில் இப்போ பகை லக்னங்களை பிறந்துட்டாங்கன்னா எங்கள் உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் குலதெய்வ வழிபாடு அந்த காலகட்டங்களில் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு சூரியன் காயத்ரி தொடர்ந்து படிக்கணும் சூரிய நமஸ்காரம் செய்யணும் ஏன்னா ஆறு வயது வரைக்கும் இருக்கும் குழந்தைக்கு வந்து அதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அந்த சூரியனார் கோயிலுக்கு சென்று வரலாம் இதெல்லாம் நம்ம செய்யலாம் அடுத்து வரக்கூடியது சந்திரதசா சந்திரதசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருடம் அப்போ பதினாறு வருடம் அப்போ உங்களுக்கு படிப்பு முடியக்கூடிய அந்த ப்ளஸ் டூ முடியக்கூடிய காலம் குழந்தைய வந்து கவனமாக பார்த்து கொள்ளணும் ஏன்னா சந்திரன் வந்து அடிக்கடி மனநிலை மாறக்கூடியது சந்திரதசாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்க வழக்கம் சிறப்பாக இருக்கணும் அதனால தான் இவங்களுக்கு பாசிட்டிவாக ஏற்கனவே கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் எதை பார்க்குறாங்களோ அதை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்குவாங்க அடிக்கடி வந்து நல்ல மனநிலை மாற்றமும் ஏற்படும் நல்ல ஞாபகத்திறன் இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாதம் கொஞ்சம் முரட்டுத்தனம்லாம் இருக்கும் நல்லா நல்லா படிச்சிருவாங்க சந்திரன் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் நல்லா படிக்கக்கூடியவர்கள் இதே சந்திரன் சிறப்பு ரொம்ப டிப்ரெஷன் மன அழுத்தம்லாம் போயிடும் பிள்ளைங்களுடைய பழக்க வழக்கங்கள்லையும் அவங்க நடவடிக்கைகளையும் பெற்றோர்கள் வந்து அன்பு அனுசரணையுடன் வந்து நம்மளுக்கு கவனித்து கொண்டு வந்துடணும் அதே போல் இந்த சந்திரதசா வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பையும் கொடுக்கும் இந்த சந்திரதசாவில் முரட்டுத்தனமும் கோபமும் அதிகம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும் அடுத்து வரக்கூடியது செவ்வாதசை செவ்வாதசை பார்த்திங்கன்னா ஏழு வருடம் அப்போ இருந்து ஏழு வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயது வரைக்கும் வரும் இந்த காலகட்டம் வந்து இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு சொத்து வாங்குறது அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு செவ்வாய் சிறப்பாக இல்லைன்னா கொஞ்சம் உடல்நலில் வந்து கொஞ்சம் ரத்தத்தில் சத்து கம்மி கொஞ்சம் எனர்ஜியே இல்லாமல் இருக்குது ஹீமோக்ளோபின் குறைபாடு அப்படின்லாம் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த இருபத்தி மூணு வயது தான் இவங்க வந்து காலேஜ் படிப்பை முடிக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்களில் செவ்வாய் சிறப்பு இல்லாத போது வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும் அடுத்து வரக்கூடிய தசை ராகுதசை இந்த ராகு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டு நாற்பத்தோரு வயது வரைக்கும் வரும் பதினெட்டு வருடங்கள் பெரிய தசை அந்த ராகுதசை இப்போ இவங்க வந்து சூரியனில் வந்து ஒரு கடைசி ஒரு ரெண்டு வருடம் இருக்கும்போது பிறந்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த காலகட்டம் இவங்களுக்கு இருபத்தி ஓரு வயசில் வந்து இவங்களுக்கு இந்த ராகுதசா மந்திரம் இப்போ இருபத்தோரு வயசில் ராகுதசா வரும்பொழுது உங்களுக்கு பதினெட்டு வருடம் வரும் அப்போ வந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தேழு வயசில் வந்து இந்த ராகுதசா வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும் இந்த ராகுதசாவில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இவங்க வெளிநாட்டு வேலைக்கு போகிறது இல்லை ஒரு அரசாங்க அதிகாரிகளாக வருவது இதெல்லாமே வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் தொழில் ஒரு ஸ்டெப் மேலே அந்த ராகுதசா தான் இவங்களுக்கு திருமணம் குழந்தை எல்லாத்தையுமே கொடுக்க போகுது அதே போல் ஒரு வாழ்நாளில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு உயர்தரமான அடித்தளத்துக்கு வந்து வழிவகுக்க போகுது ஏன்னா ஆண்களை பொறுத்த வரைக்குமே முப்பத்தாறு டு முப்பத்தெட்டு ஒரு மறுபிறவின்னு சொல்லலாம் அந்த காலகட்டம் எப்படி ஒரு பெண்கள் வந்து ஒரு தலப்பிரசவம் வந்து அவங்களுக்கு மறுபிறவியோ ஆண்களுக்கு முப்பத்தாறு டு முப்பத்தெட்டு அது வந்து ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு இன்னொரு ஜென்ரேஷன் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம் அந்த காலகட்டம் இந்த ராகு தசாலையும் கவனமாக இருக்கணும் ராகு ஒரு மூணு ஆறு பதினொன்று ஒரு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் ராகுக்கு வீடு கொடுத்தவன் சாரம் இருக்கும் இருக்கும்போது இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு அயர் பொசிஷனுக்கு போயிடுவாங்க இதே சிறப்பாக இல்லைனா ஒரு தொழிலில் பிரச்சனை ஏற்கனவே திருமணத்தில் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கிறேன் உறவுகளோட பிரச்சனை பங்காளி ஒரு பிரச்சனை இதெல்லாம் வந்துடும் உறவுகளில் வந்து உறவுகளை பிரியறதும் உறவுகளை இழக்கிறதும் இந்த காலகட்டம் நடைபெறும் அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு குருதசா குருதசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப வயதோட்டத்தில் கொஞ்சம் பாதம் வந்து வித்தியாசமாக பொழுது உங்களுக்கு முப்பத்தேழு வயசில் குருதசை வந்துடும் அப்படி இல்லை நம்ம நார்மலாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று டு வயசில் குருதசை நாற்பத்தொன்று டு பதினாறு வருடம் அப்போ ஐம்பத்தேழு வருடம் வரைக்கும் குருதசை வந்துடும் இந்த குருதசை என்ன பண்ண போகுது குருதசை தான் இவங்களுக்கு சிறப்பாக போகுது இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு தசையில் இவங்க இருந்த குழப்பெல்லாம் நீங்கி இந்த குரு தசையில் இவங்க யானை பலம் கொண்டு செயல்படுவாங்க இவங்க லைஃப்பில் நல்லா அமையிறது இவங்க பிள்ளைகளுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்டடியாக அவங்களுக்கு தேவையான திருமணம் குழந்தை பேர் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இதெல்லாம் அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கறது இவங்களே வந்து ஒரு வண்டி வாகன சொத்து பத்து சேர்க்கையோடு அமைகிறதுலாம் இந்த குரு தசையில் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிடும் இந்த குரு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இதுவே வந்து ஒரு பகைகிற ஒரு இருக்கும் பொழுது கொஞ்சம் உடல்நிலையம் பார்த்துக்கிட்டு அப்படியே நெளிவு கடந்து வந்துடும் இவங்களை வாழ வைக்க போறதே இந்த குருதசை ராகுதசை தான் ராகதசை வந்து இவங்களுக்கு வந்து நம்ம பகை கிரகம்னு சொல்லுவோம் ஆனால் இவங்கள வந்து லைஃப்பில் ஒரு படி இவங்கள ஒரு ஸ்டெப்பு மேலே எடுத்துகிட்டு போக போகிறது ராகுதான் வெளிநாட்டு வேலை ஒரு அரசாங்கத்தில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இதெல்லாம் வந்து இவங்க சுய ஜாதகத்தில் இவங்க பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கோ அது மாதிரி ரொம்ப சிறப்பாகவே அமைத்து கொடுத்துடும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வரக்கூடியது வந்து சனி தசை சனி வந்து இவங்களுக்கு பத்தொம்பது வருடம் ஐம்பத்தேழு வயதில் வந்து கு குருதா முடிஞ்சு ஐம்பத்தேழில் சனி தசா ஆரம்பிச்சிடும் இந்த சனி தசாவில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முற்பகுதியில் கஷ்டப்பட்டாலும் பிற்பகுதியில் நல்லா இருப்பாங்க அதனால்தான் குரு தசையில் குருதசை வரும்போதே நம்ம நேர்மையாக நடந்துக்கணும் அந்த காலகட்டம் இவங்க நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது ஏற்கனவே வந்து இவங்களுக்கு பெண் ஆடு வந்து யோனின்னு சொல்லியிருப்பேன் அதனால் ஆட்டு மாமிசத்தை தவிர்ப்பது வந்து ரொம்ப விசேஷம் அதே போல் குருதசாவெல்லாம் நிறைய ஆன்மீக சம்மந்தமான இது நிறைய தான தர்மம் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் யாருக்கு வீடு வேணுமோ யாருக்கு வண்டி வேணுமோ யாருக்கு வந்து ஒரு தொழில் வேணுமோ இதுக்கெல்லாம் போய் அவங்களுக்கு தேவையான ஒரு அட்வைஸ்லாம் நீங்கள் சொல்லும்பொழுது உங்களுக்கு இந்த செவ்வாயுடைய தோஷமும் நீங்கி உங்களுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கிறது குருதசாலே நாலு பேருக்கு அட்வைஸ் சொல்கிறது நாலு பேருக்கு வழி இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த குருதசாலை செய்த புண்ணியெல்லாம் இந்த சனி தசாவை வந்துடும் சனி நல்ல நீதியும் நேர்மையும் தவறாமல் நீங்கள் கடந்து வரும்பொழுது இந்த சனிதசா உங்களுக்கு சிறப்பையே கொடுக்கும் உங்களுக்கு இந்த சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் ஒரு மூலம் ஒரு உஷ்ண சம்பந்தமான நோய் அது ஒரு இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் வந்து நீங்கள் கடந்து ரொம்ப சிறப்பாகவே வந்துடுவீங்க மேலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து ஜோதிடம் ஸ்போர்ட்ஸு ஆன்மீகம் கலைகளை கற்பித்தல் அதே போல் நல்ல ஒரு பெரிய அரசு துறையில் பதவிகள் இருக்கிறது சொல்லியிருக்கிறேன் அரசு சம்பந்தப்பட்ட தேர்வுகளுக்கு எக்ஸாம் எழுதி அதில் போய் வேலை வாய்ப்பில் அமர்றது அரசியல்வாதிகளாகவும் இருக்கிறது சிறப்பாக வந்து அவங்க வந்து செய்கிறது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் இவங்களுக்கு வந்து இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து அதிகப்படியாக பாதிக்கும்னு நம்ம பார்த்துருக்குறோம் அதுக்கு பப்பாளி சாத்துக்குடி திராட்சை வந்து இவங்க அதிகமாக சாப்பிட்டு வரலாம் ஒற்றை தலைவலி சைனஸ் ப்ராப்ளம்லாம் இவங்க வரும் ஏன்னா சளியே எப்ப பிடிக்கணும் ஹீட் அதிகமாகும் போது தான் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து வெட்டி வேரை வந்து நீரில் போட்டு குடிக்கிறது ரொம்ப விசேஷம் வெட்டி வேரை மாலையாக செய்து முருகனுக்கு சாற்றுவதுடன் அந்த மாலை ரெண்டு மாலையாக செஞ்சுக்கணும் ஒரு மாலையை முருகனுக்கு அணிவித்து ஒரு மாலையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி இவங்களுக்கு சிறப்பாக அனைத்து செயல்களும் நடக்கும் ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் வேலையில் பிரச்சனை திருமணத்தில் பிரச்சனை சொத்து வாங்குறது வண்டி வாகனத்தில் போகும்போது பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரச்சனையெல்லாம் இதுங்க வந்து சுமூகமாக செயல்படுத்தி கொடுக்கும் இவங்க குலதெய்வ வழி வழிபாடு வருஷ வருஷம் எல்லாருமே குலதெய்வ வழிபாடு செய்யணும் இவங்க குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்யணும் பிறந்த குழந்தையாக இருந்ததுனா கூட அவங்களுக்கு மொட்டை அடிக்கிறது காது குத்துறது இவங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களையும் குலதெய்வ கோயிலில் வைப்பது இவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏற்கனவே இவங்களுக்கு கன்னி பெண்ணின் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆனால் சப்த கன்னியர்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு மலையில் எங்க முருகன் இருக்கிறாரோ அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு பேர் அதனால் முருகப்பெருமான் இருக்கிற இடங்கள் எல்லாம் போய் இவங்க வழிபடுவது ரொம்ப சிறப்பு முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது இவங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் இவங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படும் இவங்க வந்து தானம் என்ன பண்ணலாம் என்னம்மா தானம் பண்ணுறது நாங்கள் போது சாம்பார் சாதம் தானம் பண்ணலாம் திருமணம் நடக்கலை தொழிலை பிரச்சனை அப்படின்னும்போது இவங்க சாம்பார் சாதம் தானமாக பண்ணலாம் செவ்வாயின் தோஷம் இருப்பதனால இவங்க உடன் பிறந்தவர்களுடன் ஏற்கனவே சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை சாத்வீகமாக நேரடியாக செய்வது அதே போல் ஒரு வீடு அமையாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் ஒரு வாங்கினா அது அவங்களுக்கு ஒரு தேவையான ஒரு அட்வைஸு ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து இங்கே போய் பாருங்கள் இந்த பொண்ணு அமையும் அப்படின்னு சொல்கிறது அதே போல் கணவன் ஒன்று சேர்ப்பதால் இவங்களே போய் வாலண்டியாக அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு போய் உதவி செய்யும்போது இந்த செவ்வாய் பாசிட்டிவ்வாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அதே போல் இவங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள் தீர்வதற்கும் என்னுடைய வள்ளல் முருகப் பெருமானதான் இவங்க வந்து சரணடையணும் இவங்க எப்போவும் சூரியனுடைய காயத்திரி கேட்கணும்னு சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே செவ்வாயுடைய மைனஸாக இருக்கிறதுனால செவ்வாயுடைய காயத்திரியும் படிக்கலாம் செவ்வாய்க்கெழம விரதம் இருக்கலாம் அதே போல் வெற்றியை தருவதை இவங்களுக்கு வெட்டி வேர் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா அந்த வெட்டி வேர் வந்து போட்ட தண்ணியை குடிக்கும்போது உடலுக்கும் வந்து குளுமையை தந்துடும் இவங்களுக்கு வந்து அனைத்து விதமான காரிய தடைகளையும் நீக்கி இவங்களுக்கு வந்து சிறப்பாக இவங்க வாழ்கிறதுக்கு வழிவகுக்கும் குருதசா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மனுஷன் ஒரு லைஃப்பில் எப்படி பீஸ்ஃபுல்லாக வாழணும் ஒருத்தர் நிம்மதியாக வாழினா என்ன வேணும் அவனுக்கு பணம் மன நிம்மதி உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் தேவையாக இருக்கும் அதையெல்லாம் வந்து இந்த குருதசா சிறப்பாக கொடுக்கும் அதே போல் செவ்வாயின் தோஷம் பெற்றவர்கள்ன்றதுனால அந்த யூனிஃபார்ம்லாம் அந்த செவ்வாய் குறிக்கும் அந்த யூனிஃபார்ம் தொழிலில் இருக்கக்கூடிய டிரைவர் செக்யூரிட்டி கண்டக்டரு போலீஸ் ராணுவத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் இவங்க வந்து எதுவும் முறைச்சிக்கக்கூடாது அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ வாலண்டியாக போய் இவங்க செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு தேவையான மதிப்பு மரியாதைகளை செய்யும்பொழுது இந்த செவ்வாய் இவங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும் இல்லை அந்த ஃபீல்ட்லேயே இவங்க இருக்கிறாங்கன்னா நேர்மையாக போயிடணும் நேர்மையாக போகும்போது இந்த செவ்வாய் இவங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்கும் ஏன்னா செவ்வாய் தான் நம்ம ரத்தத்துலேருந்து நம்மளுடைய தைரிய வீரியம் அனைத்திற்குமே காரகநபர் அந்த செவ்வாய் சிறப்பாக இருக்கும்பொழுது தான் நம்மளுக்கு ஒரு சொந்த வீடே அமையும் அதனால் இவங்களுக்கு மெயினான விஷயம் ஃபுல்லாக ஃபால்ட்டு அதில் நிவர்த்தி பண்ணிக்கொள்ளணும்னா நம்ம இந்த செவ்வாயை பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் பண்ணணும் எண்ணியல் எப்படி இந்த கார்த்திகை நட்சத்திரத்தோடு பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கார்த்திகை சூரியனுக்கு உரிய நட்சத்திரம் இந்த சூரியனுக்கு எண்ணியலில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண்ணிற்குரிய எண்ணாகும் இந்த ஒன்றாம் எண்ணிற்கு ரெண்டு நட்பு கிரகங்கள் இருக்குது அது நான்கும் ஐந்தும் இந்த ஒன்றாம் எண் எனும் பொழுது ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு நாலு என்ற எண்ணுன்னு சொல்லும் பொழுது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஐந்து என்று சொல்லும் பொழுது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த எண்களில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு நட்பாகவோ உறவாகவோ சோல்மேட்டாகவோ வருவாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் இந்த எண் பயணிக்கும் இவங்க பிறந்த தினமாகவும் இருக்கும் இல்லை கிழமையாகவும் இருக்கும் அந்த ராசி லக்னமாகவும் வரும் இந்த எண்கள் இந்த எண்ணுக்குரிய கிரகங்கள் அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய திருமண நாள் வெட்டிங் டே இவங்க ஸ்கூலில் சேர்ந்தது காலேஜில் சேர்ந்தது இவங்களுடைய வீட்டு நம்பர் இவங்களுடைய பாஸ்புக் நம்பர் வண்டி எண் எப்படின்னு அன்றாட வாழ்விலையும் வாழ்வில் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நிகழ்வுகள் இல்லை சாதகமில்லாத நேரங்கள்லாம் இந்த எண் வந்து அவ்வளோ அழகாக பயணிக்கும் இப்போ இவங்களுக்கு ஒரு சிறப்பாக நடக்கணும் இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு ஃபீஸ்ஃபுல்லாக அமைச்சுக்கணும் அப்படின்னும்பொழுது இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியுடன் இந்த எண்கள் இவங்களுக்கு என்ன தர பாக்கியதை பற்றிருக்குது அப்படின்னு அறிஞ்சு நம்ம உறவுகளுக்கும் நம்ம பொருளாதாரத்திற்கும் நம்முடைய தொழில் ஸ்தானத்திற்கும் இந்த நியூமராலஜியை பயன்படுத்தும் பொழுது ரொம்ப சிறப்பாக அமேசிங்காக இருக்கும் இதை பொருத்தி பாருங்களேன் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க என்ன இது இப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்ட்டு இந்த எண்களில் பிறந்தவர்கள் தான் நம்ம க கிழமை ராசியில் இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் அவங்க தான் நம்ம வாழ்நாள் முழுவதும் பயணிக்கக்கூடியவர்கள் நம்ம புடிச்சாலும் பிடிக்கலனா அப்படி தான் வந்து பிரபஞ்சம் நம்மளுக்கு அளித்திருக்கு அதனால இந்த படிவுல வந்து தசா புத்தி பிறந்ததுலேருந்து வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசா புத்திகளுக்கான பலன்களை சொல்லியிருக்கிறோம் வயதோட்டத்தின் காரணமாக இதில் வந்து வயது மாறுபடும் வயது மாறுபட்டாலும் உங்களுக்கு பலன்கள்லாம் அந்தந்த தசாபுத்திகளில் சிறப்பாக ஒரே சீராக அருமையாக நடக்கும் உங்களுக்கு கிரகங்களும் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இந்த பலன்கள் வந்து ரெட்டிப்பு மடங்காகவே நடக்கும் அது மட்டும் இல்லை இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான தகவல்களையும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் கார்த்திகை நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பாரணை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொள்கிறேன் கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாயின் தோஷம் பெற்ற நட்சத்திரம்னு சொல்லியிருப்போம் அப்போ வந்து தவறாக வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது செவ்வாய் தோஷமாக அப்போ அந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது அதாவது செவ்வாயின் காரகத்துக்கு போன ஜென்மத்தில் நம்ம வந்து தீங்கு இழைச்சிருக்கோம் தான் அதனுடைய கர்மப்பதிவு தாங்கி இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளணும் அது மட்டும் இல்லாமல் இதில் நாலு பாதங்கள் இருக்கும் நாலு பாதங்கள் இருப்பதனால இந்த தசாபுதி பலன்கள் வயதோட்டம் வந்து மாறுபாடு காணப்படும் நாலு பாதை இருக்கிறதுனால வயதோட மாறுபாடு காணப்பட்டாலும் எந்தெந்த தசாபுதியில் இந்த மாதிரியான பலன்கள் நடைபெறும் அந்த கிரகங்கள் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் பலன்கள்லாம் சிறப்பாகவே இருக்கும் அப்படி சிறப்பு இல்லைனா நம்ம எப்படி வந்து அந்த காலகட்டங்களில் ஒரு நெளிவு சுழிவாக கடந்து வரணும் என்பதை இந்த பதிவுகளில் இருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளும் என்ன செயல்பாட்டு முறைகளை சொல்லியிருக்கிறோமோ போல் வாழ்வியல் பரிகாரங்கள்லாம் செய்து வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்